அன்பு வணக்கங்கள். இப்போ இந்த வாரம் நாம் பார்க்க போகிற நிகழ்ச்சி ஒரு புதுமையான நிகழ்ச்சி. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து சனிப்பெயர்ச்சி நடந்தது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து சில பேருக்கு நல்லது பண்ணும், சில பேருக்கு கெடுதல் பண்ணும். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியை பற்றி பயப்படாதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்தால் பல அனுபவங்களை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும், வாழ்க்கையில் தொந்தரவு கொடுக்கும்ன்றது எல்லாருமே வந்து சொல்கிற ஒரு விஷயம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி வந்து எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுற ஒரு விஷயமே இல்லை. இப்போ முதல்ல வந்து இந்த ஏழரை சனி நமக்கு என்ன நடக்குன்றதை பற்றி நம்முடைய புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புலிப்பாணி ஜோதிடம் என்ற ஒரு புத்தகத்தில் ஒரு நூலில் இதை பற்றி ஒரு குறிப்பு சொல்லியிருக்கார். அதாவது ஏழரை சனி ஒருத்தருக்கு என்ன நடக்குன்றதை பற்றி சொல்லியிருக்காரு. அதனுடைய பாடல் வந்து நான் உங்களுக்கு படித்து சொல்கிறேன், கேட்டுக்கங்க. பாரப்பா பன்னிரெண்டு ஜென்மம் ரெண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போக செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேர்க்கு கொடியோனாகி விளங்குவான் புவிதனிலே விளம்ப கேளே. இது நம்ம புலிப்பாணி சித்தர் சொன்ன ஒரு பாடல். அதாவது ஒருத்தருக்கு பன்னிரெண்டாம் இடம் ஜென்மம், அதாவது முதல் இடம், அடுத்ததாக ரெண்டாம் இடம், இந்த மூணு கட்டத்தில் சனி உட்காரும்போது ஒருத்தருக்கு முடவன் சஞ்சார நாளில், முடவன்னா நம்ம சனி பகவான் சஞ்சார நாளில் இந்த மாதிரி சில விஷயங்கள், அதாவது சிரநோய், அம்மை, பேதி, ஜல பயம், அதாவது நீரால கண்டம், பொருள் சேதம், குடியோடி போக, வீட்டை மாற்றின்னு போகிறது, இடத்த மாற்றின்னு போகிறது, குடும்பத்தில் களவு, திருட்டு போகிறது, வெகு பேருக்கு கொடியோன், மற்றவங்களுக்கு கெட்டவனாக விளங்குறது, இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு நடக்குன்றதை பற்றி நம்ம புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலில் சொல்லியிருக்கார். இப்போ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி, நடந்திருக்கிற சனிப்பெயர்ச்சி யாருக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இப்போ சனி வந்திருக்கிறது. இப்போ அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு வந்திருக்கு. அடுத்ததாக கும்ப ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மத்தில் அவங்களுக்கு குரு உக்காந்துருக்கு. அவங்க ரெண்டரை வருஷத்தை முடிச்சுட்டு இப்போ அவங்களுக்கு ஜென்ம சனி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சனி உக்காந்துருக்கு. அவங்களுக்கு வந்து ஏழரை சனியில் அஞ்சு வருஷத்தை அவங்க குறைச்சிட்டு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு பாக்கி இருக்குன்னு சொல்லிக்கலாம். அப்போது இப்போ நடக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி மீனம், கும்பம், மகரம் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிக்கலாம். இதனால் இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே வந்து தொந்தரவு வருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இவங்க ஜாதகத்தை வந்து அவங்க நேரடியாக பார்க்கணும். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த வகையில் உக்காந்துருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த சனி அவங்களுக்கு கெடுதல் செய்யுமா கெடுதல் செய்யாதான்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதை பற்றி தான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இப்போ முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஜாதகத்தில் நான் சொல்ல போகிற விஷயங்கள் ஏற்புடையதாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் இந்த மூணு ராசிக்காரங்க நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். முதல் விஷயம், நம்ம சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரகம் அப்படின்னு ஒரு மூணு கிரகம் இருக்குங்க. அது எந்த கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன், குரு, சுக்கிரன். இந்த மூணு கிரகமே பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ இந்த மூணு கிரகமும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராசிக்கு ரெண்டு, ஐந்து, ஒன்பது, பன்னெண்டு அல்லது ராசியிலேயே இந்த கட்டத்தில், அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுடைய ராசிலேயே புதன், குரு, சுக்கிரன் இருந்தாலும் சரி, அல்லது ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயோ ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேயோ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேயோ அல்லது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேயோ இந்த மூணு கிரகம் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஏழரை சனி பாதிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்களுடைய ராசிக்கு இப்போ சனி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு சனி ஒன்றுமே பண்ணாதுன்றது சாஸ்திர உண்மை. அதனால் இவங்க பயப்பட தேவையில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னத்தில் பிறந்தாலும் சரி, கும்ப லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அவங்களுக்கு சனி வந்து பாதிப்பை கொடுக்காதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கும் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால இப்போ இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பிடிச்சிருக்கனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய தொந்தரவு நிகழ்றதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒருவேளை அவங்க ரிஷப ராசியோ அல்லது துலா ராசிலேயோ பிறந்திருந்தாலும் சரி, அல்லது ரிஷபம் அல்லது துலா லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அதனுடைய பாதிப்பு அவங்களுக்கு கொடுக்காதுன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து சனி வந்து யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, யோகாதிபதினு சொல்லுவாங்க. அதனால் இந்த மகரம், கும்பம் அல்லது ரிஷபம், சு துலாம் இந்த நாலு லக்னத்திலேயோ ராசிலேயோ பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கும் பெருசாக வந்து தொந்தரவு கொடுக்காதுன்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கடக ராசி அல்லது சிம்ம ராசி, இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குறதா இருக்கும். ஆனால் இப்போதைக்குன்னு கேட்டிங்கன்னா கடகத்துக்கும் சிம்மத்த ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி ஏழரை சனி இல்லை அப்படின்னு மட்டும் ஒரு ஆறுதலோடு இருந்துக்கலாம். ஆனால் ஒருவேளை சிம்ம லக்னத்திலையும் இல்லை கடக லக்னத்திலையும் பிறந்தவங்களாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சில தொந்தரவுகள் கொடுக்குறதா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நான் மேற் சொன்ன சில கிரகங்கள் அமைப்பாக இருந்தால் நிச்சயமாக வந்து இந்த ஏழரை சனி யாருக்கு நடந்தாலும் தொந்தரவு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. மேற்படி நாம் சொன்ன கிரகங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஏழரை சனி சில தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்குது. ஆக ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குது, அவங்களுக்கு ஏழரை வருஷமே வந்து தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு கண்டிப்பாக பயப்படாதீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து வெறுமனே சனி பகவான் ஒருத்தருக்கு வெறுமனே தண்டனை கொடுக்குற கிரகம் மட்டும் இல்லை, அவர் ஒருத்தரை தூக்கி விடுற கிரகமும் தான். நாம் மனசு ரீதியாக யாருக்குமே தொந்தரவு கொடுக்கல, யார் மனசையும் நாம் புண்படுத்தலை, நம்ம வாழ்க்கையை நாம் சிறப்பாக நடத்துகிறோம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நிச்சயமாக சனி தொந்தரவு கொடுக்க மாட்டார். ஆனால் வீணான பிரச்சனை பண்ணுறவங்க, வேண்டாத தொந்தரவு கொடுக்குறவங்க, முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்தணருக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க, சாந்தமாக இருக்கிறவங்களுடைய பேச்சில் போய் அவங்களுக்கு மனசை புண்படுத்துகிறவங்க, அக்கம் பக்கத்து வீட்டாரோட வீணான பிரச்சனை பண்ணுறவங்க, அதே மாதிரி தன்னுடைய வார்த்தை தான் பெருசு, மற்றவங்க வார்த்தையெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்க மாட்டோன்ற ஒரு பிடிவாதத்தில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு சில விதமான பாதிப்பை ஏற்படுத்துகிறவங்க நிச்சயமாக இந்த சனியுடைய பாதிப்புலேருந்து அவங்க தப்ப முடியாதுங்க. அதனால் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையை புனிதமாக வச்சுக்கிறது, சாந்தமாக அமைச்சிக்கிறது, மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கையாக செய்கிறது, தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுறது, அதே மாதிரி தானம் பண்ணுறவங்களும் ஊக்கம் கொடுக்கறது, வீணான பேச்சு இல்லாமல் சிறப்பான பேச்சோட வாழ்க்கையை நடத்துறது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, அந்த வீட்டில் கணவன் மனைவி உறவு சந்தோஷமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நிச்சயமாக அந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு கண்டிப்பாக குறையிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். அதனால் நான் சொன்ன அமைப்புப்படி ஜாதகத்தில் கிரகங்கள் சிறப்பாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, இப்போ நடக்கக்கூடிய அந்த ஏழரை சனி நிச்சயமாக அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்காதுன்றதுனால ஏழரை சனியை பற்றி எல்லாருமே கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நம்ம மீடியாலேயும் சரி, பேப்பர்லேயும் சரி, ஜோதிடரும் சரி, ஏழரை சனி பிடிச்சிடுச்சு உங்களுக்கு பெரிய தொந்தரவு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்பாமல் உங்கள் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட காமிச்சிக்கங்க. நான் சொன்ன கிரக அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கங்க. அந்த மாதிரி இருந்தால் இந்த ஏழரை சனி உங்களை எந்த தொந்தரவும் கொடுக்காத சனியாக, ஏழரை வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான சனியாக, முடிஞ்சு மிஞ்சி போனால் ஒரு ஏழரை நாழிகை அல்லது ஏழரை நாள், ஏழரை மாதம் அந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு போகிற சனியாக தான் நிச்சயமாக இருக்குன்றது சாஸ்திரம். இதுக்கு சில புராணங்கள்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கு. அதனால் நம்முடைய நேயர்கள் சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை புனிதமாக அம்சமாக வச்சுக்கிட்டு இந்த சனியை வந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சனி வழிகாட்டக்கூடிய சனியாக இருக்குமே தவிர தொந்தரவு கொடுக்குற சனியாக இருக்கான்றதை மறுபடியும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி மறுபடியும் கொடுக்கறதுக்கு நாம் தயாராக இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கைபேசியில் Aalaya Dharisanangal யூடியூப் சேனல்லையும் நம்முடைய நிகழ்ச்சி பாருங்கள். எல்லாருக்கும் அடுத்த வாரம் நல்ல நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியோடு விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.